நீங்க சொல்ற ஹார்ட் ஒர்க் கூட இருக்கலாம், நாலேஜ் இருக்கலாம், டேலண்ட் இருக்கலாம். ஆனா சரியான டைம்ல முடிவு எடுக்க மாட்டான். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் சரியான டைம்ல தப்பான முடிவு எடுத்துருவான். அதனால அவன் தோல்வி. ரொம்ப ஆவரேஜான லைஃப் லீட் பண்றாங்கல்ல, இப்ப பலருக்கும் அப்படி ஒரு எண்ண ஓட்டம் இருக்கும். ரொம்ப ஒரு ஆவரேஜ் லைஃப் ஸ்டைல். அவனுக்கு எந்த முடிவும் இருக்காது. இன்னொருத்தனை பார்த்து முடிவு எடுப்பான். பெரியப்பாவோ சித்தப்பாவோ இல்ல சொந்தக்கார பொண்ணு ஐடிக்கு போயிருக்கா, நம்ம போயிருவோம், ஒரு முப்பதாயிரம் சம்பளம் வாங்குவோம், இந்த எண்ணத்தில் தான் இருப்பார்கள். அப்ப ரொம்ப முக்கியமானது சரியான டைம்ல சரியான முடிவெடுப்பது ஒன்று. ரெண்டாவது, வெற்றியாளனுக்கு ரொம்ப முக்கியமானது வாய்ப்புகளை கண்டுபிடிப்பது, ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்பை கண்டுபிடிப்பது. நீங்க யூபிஎஸ்சி எல்லாம் மறந்துருங்க. உங்கள் வாழ்க்கை, நீங்க எந்த துறைக்கு போனாலும் இந்த கருத்தை யோசிங்க. வாய்ப்பை கண்டுபிடிப்பது. பலருமே நம்மள்ட்ட பேசுவாங்க, எனக்கு மட்டும் வாய்ப்பு கிடைச்சிருந்தா, எனக்கு இப்படியெல்லாம் வாய்ப்பு கிடைக்கலையே, உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு எனக்கு கிடைக்கலையே, அப்படியெல்லாம் பேசக்கூடியவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஒரு ஆங்கில கவிஞன் சொல்றான், ஒரு கல் ஒரு கல்லறைக்கு போயிட்டு பார்த்துட்டு சொல்றான், நம்ம கல்லறைக்கு போறோம், நிறைய பேர் இறந்திருப்பாங்க, அவங்க பேர் மட்டும் இருக்கும், அடையாளமற்றவர்கள் அவங்க எல்லாம். அந்த ஆங்கில கவிஞன் சொல்றான், இவர்களுக்கு மட்டும் காலமும் வாய்ப்பும் கிடைத்திருந்தால், இவர்களுக்குள் ஒரு கவிஞன் இருக்கிறான், ஒரு சயின்டிஸ்ட் இருக்கிறான், ஒரு பெரிய தலைவன் இருக்கிறான், ஆனா வாய்ப்பு என்ற ஒன்று கிடைக்காததால் இவர்கள் எல்லாம் அடையாளமற்று உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அந்த ஆங்கில கவிஞன் எழுதியிருந்தான். ஆனா நான் அப்படி பார்க்கல. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், வாய்ப்பு உங்களுக்கு ஒரு தகுதியோ ஒரு திறமையோ இருந்தால், அது எந்த திறமையாக இருந்தாலும் கட்டாயம் இயற்கையோ இறைவனோ உங்களுக்கு வாய்ப்பை வழங்கியே தீர்வான். வாய்ப்பை வழங்காமல் தகுதியை கொடுப்பதே கிடையாது. எல்லாருக்கும் கொடுப்பான் வாய்ப்பை. ஆனால் என்ன சோகம் என்றால், வரக்கூடியது வாய்ப்பு என்பது நமக்கு தெரியாது. பெரும்பாலான நேரங்களில் வாய்ப்புகள் உங்கள் வாசற்கதவை தட்டி வராது, ஜன்னல் வழியாக வரும், புறவாசல் வழியாக வரும். உங்களுக்கு வாய்ப்புன்னு அது தெரியாது, மிஸ் பண்ணிடுவோம். ஆப்பர்ச்சுனிட்டி அது யோசிக்க மாட்டோம் நம்ம. இன்னும் சொல்கிறேன் தொழிலே, வாய்ப்புகள் நேரடியாக அல்ல, வார்த்தைகளை வார்த்தைகளாக கூட வரலாம். அது உங்கள் நண்பன் விஜயன் வாயிலிருந்து வார்த்தைகளாக கூட வரலாம். வாய்ப்பு என்பது பி அவேர், பி அட்டென்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கவனமாக இருத்தல். இப்ப இந்த இந்த அரங்கத்தில் இருந்தார்கள், உங்க வாழ்க்கையை புரட்டி போடுகிற ஒரு டிஃபைனிங் மூமெண்டா கூட இந்த நிகழ்ச்சி இருந்திருக்கலாம். சிலர் வெளியேறினார்கள், வெளியேறியவர்கள் வெளியேறியவர்கள் தான். நான் மீண்டும் சொல்கிறேன், அந்த வாய்ப்பு அவர்களை சுற்றி மீண்டும் வருவதற்குள் முப்பது ஆண்டுகள் ஓடிவிடும். ஒரு அற்புதமான வார்த்தை, உங்கள் உங்கள் மனதை தைக்கக்கூடிய வார்த்தைகளை நான் வெளியே இருக்கிற போது உங்க பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்டு, ஏ அந்த கணேஷ் பார்ரி டெக்ஸ்ட் பண்ணியிருக்கான் அப்படின்னா முடிஞ்சு போச்சு.
நீங்க திரும்பிட்டு பார்க்காங்குள்ளமே வார்த்தைகள் கடந்து போய்விடும். அதனால ரொம்ப கவனமாக இருங்கள். ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, இந்த நிகழ்வு ஒருவேளை உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நிகழ்வாக கூட இருக்க முடியும். உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடுகிறது. ஜெயிச்சவனுக்கெல்லாம் ஏதேனும் ஒரு சம்பவம், ஒரு வார்த்தை தான் அவன் வாழ்க்கையை புரட்டி போட்டு இருக்கும், அப்படி வாழ்க்கையை மாற்றி இருக்கும். ஏன் யூபிஎஸ்சி தெரியுங்களா? இப்ப பலருக்கும் நீ என்னவாக போற அப்படின்னா சிலர் மட்டும்தான் கை தூக்குனாங்க யூபிஎஸ்சின்னு. பலரை கேட்டீங்கன்னா எந்த முடிவுமே இருப்பாங்க, க்ளூலெஸ்ஸா இருப்பாங்க. இந்த கல்லூரியை விட்டு வெளியேறுகிற போது எந்த முடிவும் இல்லாமல் க்ளூலெஸ்ஸா இருப்பீங்க இல்ல, அதற்காக சொல்கிறேன். யூபிஎஸ்சி ஏன் முக்கியமானது அப்படின்னா, சாய்ஸ்லெஸ் சுச்சுவேஷன் இருக்கும். என்ன எந்த சாய்ஸ் எடுக்கிறதுனே தெரியாது நமக்கு. சில நேரங்களில் நீங்க ஒரு சாய்ஸா யூபிஎஸ்சியை எடுத்தால் அது அதிகாரம் என்கிற வாய்ஸை உங்களுக்கு தரும். அதிகாரம் என்கிற வாய்ஸ். அந்த அதிகாரத்தை வச்சிட்டு இருக்கிறதுக்காக இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி அல்ல. அந்த வாய்ஸின் மூலமாக வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக நீங்கள் வாழ முடியும். அதற்காகத்தான் யூபிஎஸ்சி. யூபிஎஸ்சி எக்ஸாம் என்ன செய்யும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டுருங்க. நான் நேரடியாக பார்த்த சம்பவங்கள்லாம் உண்டு. ஒரு தலைமுறையை புரட்டி போடும். அதுவரை நீங்கள் ரொம்ப சாதாரணமானவள், நீங்கள் அடையாளமற்றவர். இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண பிறகு உங்கள் வார்த்தைகள் உத்தரவுகளாக மாறும், உங்கள் கையெழுத்து ஆணைகளாக மாறும். புரட்டி போட்டுரும். யூபிஎஸ்சி கவனமாக பாருங்கள். இங்க என்ன பெரிய சோகம் இருக்கு தெரியுங்களா? தகுதி திறமைகள் இல்லாததுனாலெல்லாம் நம்ம பிள்ளைகள் தோற்று போவதில்லை. விழிப்புணர்வு இல்லாததுனால், அதை பற்றி யோசிக்காததுனால் தான் நம்ம விலகி போய் விடுகிறோம். உலகத்திலேயே ஆகப்பெரிய சோகம் என்ன தெரியுமா? தகுதிகள் இருந்தும் திறமைகள் இருந்தும் விழிப்புணர்வு இல்லாமல் ஒரு அடையாளமற்ற வாழ்க்கையை வாழ்ந்து தொலைந்து போகிறோமே, அதை விட சோகம் எதுவுமே கிடையாது. தயவுசெய்து யோசிங்க, யூபிஎஸ்சி எக்ஸாமை பத்தி யோசிங்க. நீங்க எழுதணும், சும்மாவாவது. இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்ல நான் நிறைய ஐஏஎஸ் ஆபீசர், ஐபிஎஸ் ஆபீசர் நிறைய இன்டர்வியூலாம் நான் எடுத்திருக்கிறேன். நான் மீண்டும் மீண்டும் உங்களிடம் சொல்வது, ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும் என்பதற்காக தான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா நான் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா போறதுக்கான காரணம், ஏதேனும் ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றி விடாதான்னு. பலருக்கு அப்படி மாற்றி இருக்கிறது. பூமிநாதன் சார் சொன்னார், பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் மதுரையில் தமிழ் வழியில் படித்தவர், ஒடிசாவில் மிகப்பெரிய உச்சத்தில் இருந்தவர், ஐஏஎஸ் ஆபீசர் ஆனார். தமிழ் வழியிலேயே பரீட்சை எழுதி பாஸ் பண்ண முதல் மாணவர் அவர்.
பாலகிருஷ்ண ஐஏஎஸ் அவர் எந்த உச்சத்தை அடைஞ்சார் அப்படின்னா, கார்ப்பரேட் வந்து ஸ்ட்ரீம் லைன் பண்ணி எடுக்கிறாங்க ஆளை. கிட்டத்தட்ட இருபது பர்சன்டேஜ் அவர் வாங்குற சம்பளத்தை விட இருபது விழுக்காடு அதிகமாக தருகிறோம். உலகம் முழுவதும் அவர் டிராவல் பண்றாரா, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் எல்லாமே ஃப்ரீ. ஒரு கார்ப்பரேட் குழுமம் தலைமை வகிக்க கூப்பிடுகிறது தமிழ் வழியில் படித்த அந்த மாணவரை. அந்த உச்சத்துக்கு போனார். ஆனா அவர் சொல்லிட்டார், எனக்கு அதெல்லாம் வேண்டாம், இந்த ஐஏஎஸ் சர்வீஸ் இருக்குல்ல, மக்களுக்காக அதுதான் வேண்டும் என்று பணத்தை துச்சமாக மதித்த சாதனை தமிழர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ். அவர் எப்படி ஐஏஎஸ் ஆனார் அப்படின்னா, பத்தாம் வகுப்பிலேயே அவர் அரசியல் மேடைகள்ல பேசுகிறவர், மேடையில பேசி சம்பாரிச்சுக்கிட்டுலாம் இருக்கிறவர், நல்ல பேச்சாளர். காமராஜர் அவன் பேச்செல்லாம் பார்த்துட்டு எப்படிப்பட்ட ஒரு அரசியல் தலைவர் பாருங்கள். காமராஜர் சொன்னாராம், இந்த அரசியல்லாம் வேண்டான்னே, போய் படின்னே, அதிகாரம் வரும், மக்களுக்கு சேவை செய்யின்னே. அந்த வார்த்தை தான் அவரை ஐஏஎஸ் அதிகாரியாக மாற்றியது. அந்த ஒரு வார்த்தை காமராஜரின் வார்த்தை. பெனோ பூமிநாதன் சார் சொன்னாங்கல்ல, கண் பார்வையற்றவங்க, முழுவதுமாக கண் பார்வை இழந்தவங்க. நம்ம பலரை பார்க்கிறோம், கண் பார்வையற்றவர்கள் நம்ம புகைவண்டி நிலையத்துல பார்க்கிறோம். வாழ்க்கையை அவர்கள் வேறொன்றாக வகுத்து வாழ்க்கை வாழ்வாங்க. கண் பார்வையற்றவர்களுக்கு மற்ற புலன்கள் நல்லா இருக்கும். பெனோ எப்படி இந்த துறைக்கு வந்தாங்க, யூபிஎஸ்சி எக்ஸாம் எப்படி எழுதுனாங்க அப்படின்னா, சின்ன பொண்ணா இருக்கிறப்ப கண்ணு தெரியாம இருக்கு. இந்த பசங்க எல்லாம் டேப்பை திறந்து தண்ணி எல்லாம் ஒழுகிட்டே இருக்கு. இந்த பொண்ணுக்கு அப்படியே லீடர்ஷிப் பார்வை இல்லை, ஆனா லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கு. சின்ன பொண்ணா இருக்கிறப்ப தண்ணியெல்லாம் திறந்துட்டு இருக்காங்க, வேலைக்காரங்க எல்லாம் சரியா அதை மூடுறது இல்ல. ஸ்கூல்ல இவங்க ஒரு லீடர் மாதிரி இருந்து, ஏன் இப்படி எல்லாம் டேப்பை திறந்துட்டே இருக்கிறீங்க, தண்ணியை வேஸ்ட் ஆக்க கூடாது அப்படின்னு டிக்டேட் பண்றாங்க. அப்ப ஒரு அம்மா சொன்னாங்களாம், ஏ என்ன நம்ம பெரிய, நீ என்ன கலெக்டர் மாதிரி உத்தரவு போடுற, சும்மா போடி அப்படின்னு. இந்த ஒரு வார்த்தை, நான் ஏன் கலெக்டர் ஆகக்கூடாதா, இந்த ஒரே வார்த்தை தான் அதை நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள். இதை விட நீங்க கூகுள்ல தேடி பார்க்கணும். நீங்க யூபிஎஸ்சி எக்ஸாம்ல நாளை நீங்கள் போட்டித் தேர்வு எழுதக்கூடியவர்கள் நீங்க தேடி பார்க்க வேண்டியதுன்றது, ஆறாம் வகுப்பு drop out, sixth standard drop out, drop out கூட கிடையாது, த்ரோன் அவுட், தூக்கி வெளியே எரிஞ்சாங்க. நந்தகுமார் என்கிற மாணவன் ஆறாம் வகுப்பு, டிஸ்லெக்சியா, கற்றலில் குறைபாடு உள்ள மாணவன், தூக்கி எரிஞ்சாங்க.
அவன் வெளியில போகிற போது, ஒரு டாக்டர் வீட்டுக்கு போகிற போது, அங்க வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் போட்டித் தேர்வுகள் குறித்த ஒரு புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்தை எடுத்து பார்த்துட்டு இருக்கிற தண்ணி கேன் போட போனவன் அந்த டாக்டர் இவரை பார்த்து, நீ எப்படா இந்த புத்தகத்தை தொடலாம், உனக்கு என்னடா இதை பத்தி தெரியும், முட்டி போடுறா அப்படின்னு முட்டி போட வைத்து வெளியே அனுப்புகிறார். அந்த முட்டி போட்ட போது ஆறாம் வகுப்பை பாதியிலே நிறுத்திய கற்றல் குறைபாடுள்ள அந்த இளைஞன் நினைக்கிறான், என்ன நீ அசிங்கப்படுத்திட்டு இல்ல, நான் இதை ஜெயிப்பேன், இந்த துறைக்கு வருவேன் என்று சொல்லி நந்தகுமார் ஐஏஎஸ் ஆக இன்றைக்கு வந்திருக்கிறான். அந்த கமிட்மெண்ட், நான் உங்களுக்கெல்லாம் சொல்வது, அந்த வார்த்தைகளுக்காக, அந்த வார்த்தை உங்களை சலனப்படுத்த. நான் மீண்டும் சொல்றேன், உங்களை இப்ப இப்படி கல்லூரிகள்ல நான் ப்ரோக்ராம் சேனல்ல எல்லாம் வேலை பார்த்திருக்கிறேன். ஒரு திரைப்பட நடிகர் வந்தால் அதற்கு கிடைக்கிற ஆரவாரம் வேறு, நீங்கள் கொடுக்கிற உற்சாகம் வேறையாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் வெற்றி பெற்ற சாதனை மனிதன் இருக்கான்ல, அவன் உங்களை மாதிரி இருப்பான், நம்ம கண்டுக்க மாட்டோம். அஜித்துக்கு கரவொலி எழுப்பினால் அது அஜித்துக்கு லாபம், விஜய்க்கு லாபம். சாதனை மனிதர்களை உற்சாக உத்வேக புருஷர்களாக கொண்டால் அது உங்களுக்கு லாபம். நீங்கள் தேடல, அவர்களை தேடணும். உங்களுக்காக யூபிஎஸ்சியில நான் மீண்டும் சொல்வது, நான் ஏன் இவ்வளவு, நான் ஒரு ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் ஸ்டூடெண்ட்ன்றதுனால ஸ்கிரிப்டை நான் எடுக்கிறேன், உங்களை கண்டிஷனிங் பண்றதுக்காக, ஒரு வார்த்தைகளுக்காக. ஏதேனும் இந்த வார்த்தை சலனப்படுத்தி இருந்தால் அடுத்த கட்டத்துக்கு வாங்க. யூபிஎஸ்சியா எழுதலாமா அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா அது என்ன செய்யும், இதை பாஸ் பண்ண முடியுமா? உண்மையில் சொல்ல போனா உலகத்திலேயே ரொம்ப கடினமான தேர்வுகள்ல ஒன்று, அன்பிரடிக்டபிள் ஹார்ஸ் அப்படிம்பாங்க. நீங்க யூகிக்க முடியாத தன்மையில் இந்த எக்ஸாம் இருக்கும். நம்ம மதிப்பெண்ணுக்காக படிச்ச தேர்வுன்றது வேற, இது இது ஆனா பாஸ் பண்ண முடியும். ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரி உங்களுக்கு சொல்றேன். மதுரையில் துப்புரவு தொழிலாளியின் மகன், இன்னும் உடைத்து பேச வேண்டும் என்றால் மலமல்லக்கூடிய தொழிலாளியின் மகன். அவன் படிக்கிறான், சாதாரணமா படிக்கிறான். பிளஸ் டூல காமர்ஸ், காமர்ஸ்ல ஃபர்ஸ்ட், ஸ்டேட் ஃபர்ஸ்ட். ஆனா வழிகாட்டுவதற்கெல்லாம் ஆள் இல்லை. அவன் எழுதுறான் கவர்மெண்ட்டுக்கே, நான் காமர்ஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கிறேன், எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி ஸ்காலர்ஷிப்ல சென்னைக்கு வராப்ல, வந்து டிகிரி படிக்கிறாப்ல. மலமல்லக்கூடிய தொழிலாளியின் மகன் அப்படி வந்து படிச்சுட்டு டிகிரி முடிச்சாச்சு. அவருக்கு ஆசை ஐஏஎஸ் ஆகணும், யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னு. எப்படி சார் சொன்னார்ல, ஒரு லட்சம் பேர் போட்டி போடுவாங்க. அந்த ஒரு லட்சம் பேர்ல பத்து லட்சம் பேர் அப்ளை பண்ணுவான், அதுல நாலு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுவான். அந்த அது அது அப்படியே ஸ்ட்ரீம் லைன் ஆகி ஆகி வரும், உள்ளுக்குள் வந்து கொண்டிருக்கும் அந்த போட்டி. தவமாய் தவம் இருக்கக்கூடியவர்கள் சென்னையில் நம்ம சொல்றோம்ல, டெல்லி கேபிட்டல், நிறைய பேர் இங்கிருந்து டெல்லிக்கு போவாங்க.
இன்னும் தலைமுறை தலைமுறையாக ஐஏஎஸ் குடும்பம்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் தெரியும் இதுல எப்படி பாஸ் பண்ணணும், வழிகாட்டுதல் கிடைக்கும். இது ஒரு பெரிய கட்டும் போட்டி நிறைந்தது. நம்ம முதல் தலைமுறையா படிச்சுட்டு வரோம். நீங்களாவது சென்னையில் படிக்கிறீங்க, தூத்துக்குடி, மதுரை, கிராமப்புறம், இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு மலமல்லக்கூடிய தொழிலாளியின் மகன் ஐஏஎஸ் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாப்ல, யூபிஎஸ்சி ஐஏஎஸ் ஆகணும்னு வழிகாட்டெல்லாம் ஆள் இல்ல. ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ல ஃப்ரீயா கிடைச்சிருச்சு, ஆனா தங்கி படிக்கணும், தங்கி படிக்கிறதுக்கு காசு கிடையாது. பரோட்டா கடையில் வேலை பார்க்கிறார். இரவு பரோட்டா சாப்பிட்டுட்டு அந்த பரோட்டாவை எடுத்து ஈர துண்டுல சுத்தி வச்சுக்கிட்டு மதியான சாப்பாடு. வாழ்க்கை பிளாட்பாரத்துல. அப்படி பிளாட்பாரத்தில் தங்கி ஓர் ஆண்டுகள் முழுவதும் பரோட்டாவை சாப்பிட்டுக்கிட்டு எப்படியாவது கிளியர் பண்ண முடியும் அப்படின்லாம் நினைச்சு அந்த கட்டும் போட்டியில் பங்கெடுத்து ஒரு துப்புரவு தொழிலாளி, ஒரு மலம் அல்லக்கூடிய தொழிலாளியின் மகன் மதுரையை சார்ந்தவர் ஐஏஎஸ் ஆனார். அந்த சரித்திரம் இருக்கு. அந்த யூபிஎஸ்சி நீங்க கிளியர் பண்றப்ப வேற எந்த துறைக்கு வேணாலும் போகலாம். நீங்க பிரைவேட்ல போகலாம், ஐம்பதாயிரம் சம்பாதிக்கலாம், அறுபதாயிரம், ஒரு லட்சம். ஆனா இந்த துறை இருக்குல்ல, அது வேற. இது கொடுக்கிற ஆத்ம திருப்தின்றது வேற. அந்த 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 கலெக்டர் ஆன பிறகு மணிகண்டன் நினைக்கிறேன் அவர் பெயர். அப்ப ஒரு பாராட்டு விழா நடக்குது. அவர் வந்து அவர் பகுதியை சார்ந்த பல பேருக்கு, இடமில்லாதவர்களுக்கு நிலம் கொடுக்கிற பட்டா கொடுக்கறாங்க. ஓய்வூதியம் கிடைக்காதவங்க கியூல நிக்கிறாங்க, கையெழுத்து போடுறார், ஓய்வூதியம் கிடைக்கிறது. ரேஷன் அட்டை இல்லாதவங்க பல தலைமுறையாக ரேஷன் கார்டு இல்ல, கையெழுத்து போட்டு ரேஷன் கார்டு கொடுக்கிறார். இப்படி அந்த அந்த நிகழ்வுகள்லாம் முடிந்த பிறகு இன்னொரு கலெக்டர் அவரை பாராட்டி பேசுகிற போது அந்த வார்த்தையை சொன்னார். இன்னமும் எனக்கு அது பசுமையா நினைவு இருக்கிறது. அவர் சொன்னார், ஒரு மலம் அல்லக்கூடிய தொழிலாளியின் கரங்களில் தவழ்ந்த குழந்தை, ஒரு மலம் அல்லக்கூடிய தொழிலாளியின் கரங்களில் தவழ்ந்த அந்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தையின் கரத்தில் இருக்கிற எழுதுகோள் இருக்குல்ல, பேனா இருக்குல்ல, அது பல தலைமுறையை மாற்றி கொண்டிருக்கிறது. அப்படி மாற்ற முடியும் உங்களால். யோசிங்க. இது தகுதி திறமை அப்படிலாம் இல்ல. தேடல் இருந்தால் ஜெயிச்சிட முடியும், வெறி இருந்தால் ஜெயிச்சிட முடியும். யோசிங்க, இது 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 என்ன இருக்கு, இது என்ன தேர்வு, நம்ம செஞ்சு பார்க்கலாமே. வாழ்க்கையும் வாழ்க்கைக்கான அர்த்தமும் உங்களை அப்படி இருக்கணும்னா கொண்டு போய் சேர்த்துரும். நீங்க அந்த இடத்துக்கு வந்துருவீங்க. யோசியுங்கள். இல்ல நான் you UPSC இல்ல அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம், யூபிஎஸ்சி எல்லாம் வேண்டான்னு கூட நினைக்கலாம். பூமிநாதன் சார் சொல்ற மாதிரி, நான் பூமிநாதன் சாரை ரொம்ப நாளுக்கு முன்னாடி இன்டர்வியூ பண்ணேன். அதுக்கப்புறம் அவரை நான் சந்திக்கல. அவர் ஒரு லட்சம் பேர் எழுத வைக்கணும்ன்றாரு. நான் என் போக்குக்கு அவரை சந்திக்காமலே நான் அதை சொல்லுவேன், யூபிஎஸ்சி எழுதுங்க, யூபிஎஸ்சி எழுதுங்க. ஏன் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, அது நீங்கள் வேறு எந்த துறைக்கு போனாலும் உங்களுக்கு ஒரு ஆளுமையை கொடுக்கும்.
ஒரு ஒரு ஆளுமை. நீ எந்த துறைக்கு போனாலும் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியை யூபிஎஸ்சி கொடுக்கும், ஒரு பரந்துபட்ட ஞானத்தை கொடுக்கும். நீங்க நாளைக்கு பிசினஸ் பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம், எந்த துறைக்கு. ஆனால் யூபிஎஸ்சி உங்களை ஒரு மோல்டு பண்ணி ஒரு ஒரு ஆளுமையாக உங்களை கொண்டு வரும். நீங்க தயாராகணும். நீங்க எந்த தேர்வையும் இதற்கு தயாரானா எழுத முடியும். தயாராகுங்கள், யோசியுங்கள். நிறைவா ஒரு கருத்து மட்டும் சொல்றேன், ஏன்னா நிறைய பேசணும், ஆனால் காலம் அறிந்து சூழல் அறிந்து நான் முடிக்கிறேன். ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லிட்டு முடிக்கிறேன். இதெல்லாம் யூபிஎஸ்சி சார்ந்த விஷயங்கள். சில விதைகளை விதைச்சிருக்கிறேன். ஆனாலும் நமக்கு ஒன்று வரும். இப்ப எல்லாம் பேசுறோம்ல யூபிஎஸ்சின்னு. நீங்க அந்த தேர்வுக்கு போகிற போது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குல்ல, அந்த போட்டி நிறைந்த சூழல் உங்களை அடிச்சு கீழே தள்ளிரும். குஜராத்தில், டெல்லியில, கேபிட்டல்ல பெரிய பெரிய நிறுவனங்கள்ல படிச்சவங்க எல்லாம் வருவாங்க. அவனோட ட்ரெஸ், அவனோட கார்ல வர்றது, அவனோட பகட்டு, இது எல்லாமே உங்களை அடிச்சு தள்ளிட்டே இருக்கும். இன்னொன்று, நீங்க ரொம்ப ஏழையாக இருக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா தொடர்ந்து நீங்க எக்ஸாம் எழுதிட்டே இருக்க முடியாது. வீட்டுல இருந்து பிரஷர் வரும், செலவு பண்ண முடியாது. இன்னும் சொல்லணும்னா பெற்றோர்கள் கமிட்மெண்ட் கொடுக்கணும். எனக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு பொண்ணு ஒரு முறை எழுதிட்டா, ரெண்டாவது முறை எழுதிட்டா, அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல அப்பா மெல்ல சொல்றார், ஏம்மா வேற ஏதாவது அப்படின்றார். கலெக்டர் ஆக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட அவங்க அப்பா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு ஏம்மா, ஏன்னா சுமை, ஏழ்மை, இது எல்லாம் உங்களை வந்து தொடும், வாட்டும், உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். அதை தாண்டி அதை தாண்டி ஒரு கமிட்மெண்ட் இருக்கணும், உங்களுக்குள் மட்டும்தான் இருக்கணும். நான் உங்களுக்கு சொல்றேங்க, உலகத்தில் எவன் நம்மளை நம்பாட்டி நம்ம தோக்க மாட்டோங்க. எவன் நம்மளை எது சொன்னாலும் நம்ம தோக்க மாட்டோம். நம்மளை நம்ம நம்பாத போதுதான் தோப்போம். ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. உங்களை நம்பி என்னால ஜெயிக்க முடியும் என்கிற தவத்தோடு இருந்தால் நீங்க ஜெயிக்க முடியும். இறுதியா ஒன்று, நீங்க எந்த துறை போகலாம், எந்த போட்டித் தேர்வு எழுதலாம், இல்ல லைஃப்ல யார வேணாலும் நீங்க மீட் பண்ணலாம், ஒரு சவாலை எதிர்கொள்ளலாம். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், வெற்றி என்பது என்ன? ஒரு கேள்வி இருக்குல்ல, என்ன சக்சஸ்? ஜெயிக்கிறதுனா என்ன? எல்லாரும் சொல்லலாம், பாஸ் பண்றது, வேலைக்கு போறது, சம்பாத்தியம், அதல்ல வெற்றி. லைஃப்ல ஒண்ணு புரிஞ்சுங்க, அதெல்லாம் சாதாரணம். ஒரு வேலையை வாங்கிறது வெற்றி அல்ல. வெற்றிக்கான முழுமையான அர்த்தம் என்ன தெரியுங்களா? உங்களை நிராகரிக்கிறவனுக்கு முன்னால், உங்களை நிராகரிப்பவனுக்கு முன்னால், அவன் நிராகரிக்கவே முடியாத இடத்தில் வந்து நிற்பதற்கு பெயர்தான் வெற்றி.
உங்களை அவன் இக்னோரே பண்ண முடியாது, அப்படி வந்து நிக்கணும். பெண்கள் கல்லூரியா இருக்கிறதுனால ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு விடைபெறேன். போலந்து நாட்டில் எனக்கு எப்போதும் அந்த ஸ்டோரியை படிக்கிறப்ப, அந்த கதையை படிக்கிறப்ப எனக்கு ஒரு எனக்குள் ஒரு உத்வேகம் வரும். ரெண்டு பெண் பிள்ளைகள். போலந்து நாடு ரஷ்யா ஆளுகைக்கு உட்பட்ட அடிமை தேசம். அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளும் ரொம்ப நல்லா படிப்பாங்க. அம்மாவுக்கு காச நோய், அவங்களால எதுவுமே ஹெல்ப் பண்ண முடியாது. அப்பா தான் படிக்க வைக்கிறார். பிரமாதமாக படிக்கக்கூடியவர்கள் ரெண்டு பெண் பிள்ளைகளும். அறிவியல்ல அவ்வளவு பிரமாதமாக படிப்பாங்க. எல்லாம் படிக்கிறாங்க. படிச்சு முடிச்சு பிளஸ் டூ மாதிரி முடிச்சாச்சு. உயர்கல்விக்கு போகணும். உயர்கல்விக்கு போய் அப்ளை பண்றாங்க. போலந்து நாட்டில் உயர்கல்விக்கு பெண்களுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த நாடு அப்படி யோசிக்கவே இல்லை. இல்லன்ட்டாங்க, பெண்களுக்கு அட்மிஷன் கிடையாது. இந்த பொண்ணு சொல்ற, நான் எல்லாத்துலயும் நூத்துக்கு நூறு வாங்கி இருக்கிறேன், எல்லாத்துலயும் கோல்டு மெடல், இல்ல அப்படி ஒரு ஒரு இதே இல்லைன்ட்டாங்க. தான் படித்த கல்லூரிக்கு போய், பல்கலை கல்லூரிக்கு போய் அவ சொல்றா, ஒரு கல்லூரியில் போய் அப்ளை பண்ணிட்டு சொல்றா, எனக்கு கொடுங்க தயவு செய்து அப்படின்னா, அதெல்லாம் இல்ல. அவ சொல்றா, நான் சயின்ஸ்ல இப்படி எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு. அதெல்லாம் இல்லம்மா, இந்த நாட்டிலே கிடையாது அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல. அந்த பேராசிரியர் சொல்கிறார், உனக்கெல்லாம் எதுக்கு அறிவியல் படிப்பு, ஏதாவது சமையல் படிப்பு இருந்தா படிக்கலாமே அப்படின்னு சிரிச்சு அந்த பெண்ணை வெளில அனுப்புறார், தங்கச்சிய. முதல் அவமானம் அவளுக்கு. சமையல் படிப்பு படி. ஏதோ இங்குதான் பெண்கள் அடக்கப்பட்டார்கள் ஒடுக்கப்பட்டார்கள் இல்ல, உலகம் முழுவதும் இந்த சூழல் தான். சமையல் படிப்பு படி அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. காசு கிடையாது, பாரிஸுக்கு போய் தான் படிக்கணும். அப்பாட்டையும் காசு இல்ல. தங்கச்சி சொல்ற அக்காட்ட, நான் சம்பாதிக்கிறேன், நீ படி, நீ படிச்சு வேலைக்கு போன பிறகு என்ன கூப்பிட்டுக்கு பாரிஸுக்கு. சரி, அக்காவை அனுப்பி வைக்கிறா. தங்கச்சி வேலைக்கு போறா, டியூஷன் எடுக்கிறா, சின்ன சின்ன வேலையை பார்க்கிறா. அப்படி வேலை பார்க்கிற சூழலிலேயே அவளுக்கு ஒரு காதல் அரும்புகிறது, சின்ன வயசு. ரெண்டாவது அவமானம். அந்த பணக்கார வீட்டு பையன் விரும்புகிறான், இவளும் விரும்புகிறாள், சின்ன பொண்ணு. பெற்றோர்கள் எதுக்குறாங்க, பையன் வீட்டு அப்பா அம்மா. அது சொல்லியிருந்தா கூட பிரச்சனை இல்லை, உன் தகுதி என்ன, எங்க தகுதி என்ன, வேலை செய்யற நீ எங்க வீட்டு பையன் கேக்குதா, அசிங்கப்படுத்துகிறார்கள். ரெண்டாவது அசிங்கம். அப்போதெல்லாம் அவள் தேடியது கல்வியை மட்டும்தான், ஆய்வு கூடத்தை மட்டும்தான். அவ ஆய்வு கூடத்துக்கு போறா, படிக்கிறா படிக்கிறா படிக்கிறா, பாரிஸுக்கு போறா, திரும்ப ஆய்வு ஆய்வு, கதிரியக்கம். நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு அவமானம். முதல் முறையாக பெண் ரெண்டு நோபல் பரிசு பெற்றால் அவள் தான் மேரி கியூரி.
ரெண்டு நோபல் பரிசு, அது கூட வெற்றி அல்ல, அதெல்லாம் பெரிய வெற்றி. நான் அதையும் தாண்டி மேரி கியூரி வரலாறு எப்படி தெரியுங்களா பாக்குறேன். எந்த பல்கலைக்கழகம் உனக்கு இந்த பல்கலைக்கழகத்தில் இடம் இல்லை என்று சொன்னதோ அந்த பல்கலைக்கழகத்தில் இன்றும் இந்த நொடியும் மேரி கியூரி சிலையாக நின்று கொண்டிருக்கிறார். எவனாலையும் நிராகரிக்க முடியாது அவளை. அப்படி நிராகரிக்க முடியாத இடத்திற்கு நீங்க வரணும். அப்படி வருவதற்கு உங்களுக்கு கல்வி உதவும், வழிகாட்டுதல் உதவும். அப்படி ஒரு வெறியோடு கிளம்புங்க, ஒரு தேடலோடு போங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கணும். இந்த உலகத்தில் பிறந்தும் எனது பெயர் இந்த பூமி பந்தில் வரலாறாக கல்வெட்டாக பதியப்படும் அப்படின்ற சிந்தனையோடு வெளில போங்க. ஏதோ பத்து பேர் கை தூக்குனாங்க. இந்த உரையை கேட்டு ஒரு சிலர் ஒரு வாழ்க்கையை என் வார்த்தைகள் மாற்றியிருந்தால் என் பேச்சுலக பயணம் அர்த்தப்படும். நன்றி, வணக்கம்.